Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று தமிழக வெற்றி கழகம் குறித்த பல்வேறு கேள்விகளுக்கு பதில் சொல்ற நம்மோடு இணைஞ்சிருக்காங்க திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள். அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்கம்மா.
அண்ணா, தமிழக வெற்றி கழகத்தோட விஜய் அவர்களும் பிரசாந்த் கிஷோர் அவர்களும் கூட்டணி வச்சு தேர்தல் வியூக வகுப்பாளர், அவங்க ஏற்கனவே திமுக கூட இருந்தாங்க, இப்ப வந்துட்டு தவெக கூட கூட்டணி வச்சிருக்காங்க. இந்த கூட்டணி வந்துட்டு திமுகவுக்கு ஏதாவது இந்த கூட்டணியினால பாதிப்பு இருக்குங்களா? அது குறித்து விளக்குங்க.
அதுக்கு பேர் கூட்டணி இல்லம்மா. இவங்க வந்து தேர்தல் வேலைகளுக்காக யாராவது அவர்களை நியமிச்சாங்கன்னா அதுக்கு தேவையான ஃபீஸ் வாங்கிக்கிட்டு அங்க வந்து சொல்லக்கூடிய அட்வைசஸ், அது ஒரு ஆலோசனை கூட்டம் மாதிரி.
ஆலோசனை.
அவர்களுக்கு அவ்வளவுதான் வேலையை தவிர, இப்ப இன்னொரு வேடிக்கை என்னன்னா, நடிகர் மிஸ்டர் விஜய் இருக்கார் இல்லையா, அவருக்கு கூட இப்ப இருக்கிற அந்த ரெண்டு பேர் சொன்னீங்கல்ல, அந்த புஸ்ஸி இவரெல்லாம் தமிழ்நாட்டுக்கே ரெண்டு பேரும் சம்பந்தம் இல்லாதவங்க இல்லையா?
புஸ்ஸி ஆனந்த்,
தமிழ்நாட்டுக்கு சம்பந்தம் இல்லாதவங்க ரெண்டு பேருமே.
அர்ஜுன் ஆனந்த். இல்ல, புஸ்ஸி ஆனந்த் தமிழ்நாடு தானங்கண்ணா?
தமிழ்நாடு இல்ல, அவர் புதுச்சேரி.
அப்படிங்களா?
ஆமா, புதுச்சேரியை சேர்ந்தவர் தான், தமிழ்நாடு கிடையாது.
சரி.
எதுக்காக இதை நம்ம குறிப்பிடுறோம்னா, தமிழ்நாடு, தமிழ்நாட்டு மக்களினுடைய நிலைப்பாடு, அரசியல், இங்க இருக்கிற கொள்கை, இங்க இருக்கக்கூடிய பயணங்கள் எதுவுமே இவங்களுக்கு தெரியாம அவங்க ஒரு புது மாதிரி போடுவாங்க. ஆனால் ஒண்ணு, தமிழ்நாட்டு மக்களை அவ்வளவு சாதாரணமாக இவங்க நினைச்சிக்க கூடாது. ஏன்னா காலம் வந்து நீண்ட காலத்திற்கு முன்பு இருந்த நிலைப்பாடும் இன்னைக்கு இருக்கிறது அறிவியல் நிலைப்பாடு. அடுத்த நிமிடம், அடுத்த வினாடி நம்முடைய தமிழ்நாட்டில் எப்படி இந்த ஆட்சி நடக்கிறது என்பது கடைகோடி மனிதனுக்கும் தெரியும். இப்ப கூட பாருங்களேன், கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாது இல்லையா? என்ன தெரியுமா, ஆக்கிரமிப்பில் இருந்தவர்கள், ஆட்சேபனை இல்லாத ஆக்கிரமிப்பில் இருந்தவர்கள், ஏற்கனவே ஆக்கிரமிப்புல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எல்லாம் ஒண்ணுமே கிடையாது நம்முடைய நாட்டுல சட்டம். ஆனா இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் ஏழை எளிய மக்கள், நீர்நிலை புறம்போக்கு போல இப்படிப்பட்ட ஆட்சேபனை உரிய இடங்களில் இல்லாமல் ஆக்கிரமிப்பு செய்திருந்தால் அவர்களுக்கு பட்டார்னார். கிட்டத்தட்ட 65,000ல இருந்து 80,000 பேருக்கு தமிழ்நாட்டில் பட்டா கொடுக்க வேண்டும் என்று உத்தரவு போடுறாரு மே மாசத்துக்குள்ள இந்த கேபினெட் முடிஞ்ச உடனே. இப்படி மக்கள் பிரச்சனையை மக்களோடு மக்களாக இருந்து அவர் சொன்னது போல, நான் வாக்களித்தவர்களுக்கு மட்டும் இல்ல, வாக்களிக்காதவர்களுக்கும் முதலமைச்சராக பணியாற்றினேன். இப்ப அந்த பட்டா அறிவிக்கிறார். ஒவ்வொரு திட்டமும் அப்படி வரும்பொழுது விஜய் போன்ற நடிகர்கள் என்ன வந்தாங்கன்னா கற்பனை, ஒரு படம் எடுப்பாங்க, இந்த படம் வெள்ளி விழா ஓடும், இந்த படம் 200 நாள் ஓடும், இந்த படம் 50 நாள் ஓடும், இப்படி கூட அவங்க கற்பனையில அவங்க வாழ்ந்திருக்கிறாங்க. அதை வந்து நம்ம தப்பு சொல்ல வரல, அது அவர்கள் விருப்பம். மக்கள் அவர்களுக்கு உரிய தீர்ப்பை தருவார்கள், அவ்வளவுதான் நம்ம சொல்ல முடியுமே தவிர அவங்களுடைய எண்ணப்படி உடனே இதை ஜெயிச்சிருவோம், உடனே இவர்களை தோக்கடிச்சிருவோம் அப்படின்ற அந்த கற்பனை எல்லாம் இனிமேல் நடக்காது. இது
இல்லைங்கண்ணா, இப்போ அவரு பிரசாந்த் கிஷோர் வந்து திமுக கூட அவர் நீங்க சொன்ன மாதிரி தேர்தல் ஆலோசகராக திமுக கூடயும் இருந்து பணி செஞ்சிருக்காரு. அப்ப அவருடைய ஆலோசனையினால 2021 வெற்றி பெற்றது, திமுக வந்து வெற்றி பெற்று இன்னைக்கு அரியணையில இருக்கு. அவரே தான் அங்கே போய் இப்ப திமுகவோட பலம் என்ன பலவீனம் என்ன இதெல்லாம் பிரசாந்த் கிஷோருக்கு தெரியும். அதே போல ஆதவ் அர்ஜுனா பிரசாந்த் கிஷோர் டீம்ல ஒர்க் பண்ணியிருக்காரு, அவரும் இப்ப வந்துட்டு தாவேக்காவுல போயிருக்காங்க. அப்போ இந்த நுணுக்கங்கள் என்னன்னு இங்கே பயிற்றுவித்துட்டு கூட போய் அங்க போய் அதையெல்லாம் செயல்படுத்தலாம் இல்லைங்களா? அது திமுகவுக்கு ஒரு பலவீனமா இருக்குமா?
திராவிட முன்னேற்ற கழகம் 75 வருடங்களை முடித்த ஒரு இயக்கம். இது சமுதாய அரசியல் சீர்திருத்த இயக்கம், லெட்டர் பேட் கட்சி இல்ல. இன்னும் கொஞ்சம் விட்டா நான் 71லயும் நீங்க ஜெயிச்சீங்க, 96லயும் ஜெயிச்சீங்க, 67ல ஜெயிச்சீங்க, எல்லாம் இப்படிப்பட்ட நபர்களின் ஆலோசனையா அல்ல. நம்முடைய வெற்றி என்பதோடு நம்மோடு இருந்தார்கள். அப்ப எதுக்காக கூப்பிட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எதையுமே அரசியல் அறிவு மட்டுமல்ல, ஒரு அரசியலில் இருக்க வேண்டிய ராஜதந்திரத்தினுடைய நிலைப்பாடுகள்ல நம்ம தலைவர்கள் நம்பர் 1. நம்ம தலைவர்களை எவனாலும் ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா மக்களுக்காக வாழ்கிற அந்த இயக்கம் வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெறுவதற்கு என்னென்ன வழி? இன்னைக்கு நீ வா, நீ வா, நீ வா, கூட்டணி அமைக்கிறது, எல்லாம் செய்யறது. சில பேர் கூட்டணிக்கு வருவாங்க, சில பேர் வரமாட்டாங்க. சில பேர் இப்பதான் பெருசா நினைச்சு, இப்ப விஜய் கூட அவங்க 2 பேருக்கு இப்ப என்ன வேலை தெரியுமா? விஜய் கூட யார் யாரை சேர்க்கறது? அப்படி சேர்க்கறதுல அதிமுகவுல எத்தனை அதிமுக இருக்கு? ஒரே குழப்பத்துல இருக்கிறாங்க. திமுகவுல இருந்து ஆலோசனை சொல்வது என்பது வேறு. திமுக என்பது மிகப்பெரிய அளவிற்கு ஒரு மாபெரும் சக்தி உள்ள இயக்கம். இதுல வந்து நம்ம தலைவர்கள் போடுகிற பிளான்ல இதையும் நம்ம சொல்லலாங்க, அதையும் நம்ம சொல்லலாங்கன்னு ஆலோசனை என்பது வேறு. 10ஓட 11 நீயும் பேசாம இங்க கடை அங்க போகாதுன்னு இழுத்து போடுறது வேறு விஷயம். ஆனா இப்ப அங்க போய் உக்காந்துக்கிட்டு நீங்க ஆலோசனைகளை கிழிக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய உணர்வுகள் மற்றவர்கள் நீங்க பார்க்கணும். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் ஆரம்பத்தே சொன்னப்ப விஜய்க்கு என்ன வேலை? யார் யாரை கூட்டணி சேர்த்து திமுகவை தோற்கடிக்கணும். திமுக என்பது நடுநாயகமான இயக்கம். திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று பல பேர் கூடுவான், பல பேர் விலகுவான், எல்லாம் கூடி கலைஞ்சு எல்லாம் ஒரு வழி. அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் என்பதுதான் தமிழ்நாட்டின் மிகப்பெரிய அசைக்க முடியாத மூல சக்தி என்பதை எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. அது ஒத்துக்கிட்ட பிறகு விஜய்க்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம கட்சி ஆரம்பிக்கிறோம், உடனே முதலமைச்சர் ஆயிடலாம்.
ஒருத்தர் வந்தார்ல, நான் உடனே முதலமைச்சர். நீ கட்சி நாங்க வேறு வேலையெல்லாம் செய்ய மாட்டோங்க, உடனே முதலமைச்சர் வேலை தான் செய்வோம். முதல்ல படிப்படியாக முன்னேறணும், படிப்படியாக மக்களுடைய பொது நோக்கம் வந்து நமக்கு தேவை. நம்முடைய கொள்கைனா என்ன, லட்சியம்னா என்ன, எதை நோக்கி போகிறோம் என்பதெல்லாம் இயக்கங்கள். நான் அதெல்லாம் இல்லை, நான் தேர்தல் அனுப்ப இன்னும் உடனே வச்சு ஜெயிச்சு முதலமைச்சர் ஆயிடுவேன் அப்படின்ற நோக்கத்தோடு வரும்பொழுது அதுக்கு மக்கள் உரிய பாதை ஒரு பரிசு தருவாங்க. அது மட்டுமல்ல, அவர் கூட கூட்டணி. இப்ப அதிமுக என்ன பண்ணுவான், உனக்கு துணை முதலமைச்சர் தரணுமா, இவரு என்ன இல்ல எனக்கு முதலமைச்சர்னுவாரு.
ஆமா,
இவங்க துணை முதலமைச்சர் முதலமைச்சர் சண்டையே இப்ப சொன்னீங்களே ரெண்டு பேரு, இவங்க போய் தீர்த்து வைக்கட்டும். இதை விட பெரிய குழப்பவாதி ஒருத்தன் வெளில இருக்கிறான், காயலாங்கடை சாமான், அது உள்ள போந்து கலவரம் பண்ணும் இன்னும் கொஞ்ச நாள். ஏன்னா தேர்தல் வருவதற்கு ஒரு வருடம் இருக்கு.
சீமான சொல்றீங்க,
இன்னைக்கே என்னம்மா?
சீமான சொல்றீங்க,
ஓஹோ, சீமானா?
சீமான சொல்றீங்களான்னு கேட்டேன். காயலாங்கடை சாமான் இல்ல.
நான் அப்படிப்பட்ட ஆளெல்லாம் சீ மான் சி சி அப்படின்னு விரட்டுங்க. ஐயாவை பற்றி உலகத்தையே வாழ வைக்க ஒரு தன் வாழ்வை அர்ப்பணிச்ச மாபெரும் தலைவனை பற்றி சும்மா குலைச்சிக்கிட்டுங்கிறதுலாம் சீ. அப்புறம் தான் மானவன் சேர்க்கக்கூடாது, மான் கோச்சிக்கும். எதுக்காக நம்ம சொல்றோம்னா, இப்படி இன்றைக்கு இருக்கிற அரசியல் நிலவரங்களின் சூழ்நிலைப்படி திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய சக்தி என்பதுக்கு இதெல்லாம் உதாரணம். இவங்க கூட்டணி வரட்டும், கூட்டணி கலையட்டும், எல்லாமே ஒரு வருடத்திற்கு என்ன செய்யணும்னு நம்ம தலைவருக்கு தெரியும். நம்ம தலைவர் அனுபவசாலி. இவர்களை மாதிரி இன்னைக்கு ஆரம்பிச்சு நாளைக்கு முதலமைச்சர் இல்லை, சட்டப்பேரவை உறுப்பினராக, அதற்கு பிறகு மேயராக, அதற்கு பிறகு உள்ளாட்சித்துறை அமைச்சராக, அதற்கு பிறகு துணை முதல்வராக, அதற்கு பிறகு முதல்வராக, எப்படி எங்கே என்ன பணியாற்ற வேண்டும் என்பதை முழுவதும் கற்றறிந்த ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில். அவருக்கு தெரியும் இவங்க ஆட்டம்லாம் ஆடிட்டு வரட்டும்.
சரிங்கண்ணா. இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்திலேயே 23 அணிகள் தான் இருக்கு. ஆனா அங்க வந்துட்டு தாவேக்காவுல வந்து 26 அணிகளா உருவாக்கி அங்க ஒரு கட்டமைப்பை ஸ்ட்ராங் பண்றாங்க. ஸ்ட்ராங் பண்ணி கம்பல்சரி வீட்டுக்கு ஒரு ஓட்டாவது வாங்கி காட்டணும் அப்படிங்கிறத கொள்கையை வச்சிருக்காங்க.
ஆமா, அப்படி முதல்ல எடுத்த உடனே அந்த அணிகளை அறிவிச்சாங்கல்ல, அதுலயே அவங்க யாருன்றதை காமிச்சிட்டாங்க தெரியுமா? அதுல ஒரு குழப்பம் வந்து போச்சு. திருநங்கைகளுக்கு ஒரு அணி,
ஓகே. ம்.
அவங்க அணி. அத திருநங்கைகள்லாம் இப்ப எதிர்த்து மிகப்பெரிய அளவுக்கு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, கருத்து சொல்லியிருக்காங்க.
ம்.
என்ன தெரியுமா? ஏன் எங்களை வந்து திருநங்கை என்று அழைத்து எங்களை வாழ வைத்தது முத்தமிழறிஞர் கலைஞர், அதெல்லாம் இருக்கட்டும். எங்களை எப்பயுமே எல்லாரும் என்ன சொல்லுவான், அலின்மா ஒன்பதுன்னுவான், ஒன்பதுன்னு அசிங்கமா எங்களை கேவலமாக பேசுவாங்க இல்லையா? நீ உன்னுடைய அணிகளின் லிஸ்ட்டை போடும்போது 9வது அணியாக ஏன் எங்களை போட்ட?
ஓஹோ.
அப்படின்ற கேள்வி எல்லாம் வந்துடுச்சு. இனிமேதான் இருக்கு அவங்களுக்கு. எதையுமே வந்து நாங்க இஷ்டத்துக்கு எதை வேணா செய்யலாம், அந்த அணி இந்த அணி இப்படி அணி அப்படி அணின்னு எதையும் கேட்டுன்னு அணி
ம். 9வது அணியா போட்டதுக்கு அந்த அணியை உருவாக்காதவே இருந்திருக்கலாமே, இப்படி அவங்கள கேவலப்படுத்துறதுக்கு.
அததான் வந்துடுச்சு. அதுக்காக சொல்ல வரேன், யார் வேணா எப்படி வேணா செய்யட்டுமா, ஆனால் அதனாலதான் எந்த விதத்திலையும் தமிழ்நாட்டு மக்கள் ஏமாந்து விட மாட்டார்கள்.
ம்.
இளைஞர்கள் கொஞ்சம் பேர் கொஞ்ச நாளைக்கு அப்படி ஆர்வத்தோட இருப்பாங்க, சினிமா ரசிகர்கள். அவங்கள நம்ம தப்பு சொல்ல, அவங்களுக்கும் விவரங்கள் தெரியும் போது சரியாயிடும்.
இல்ல அதுலயே வந்துட்டு மாவட்ட செயலாளர்கள்லாம் இப்ப மாவட்ட செயலாளர்கள் அறிவிச்சாங்க இல்லைங்களா, அதுல வந்துட்டு ஒரு மாவட்ட செயலாளர் அறிக்கை கொடுக்குறாரு, நீங்க என்ன சாதின்னு கேக்குறாங்க, என்ன சாதின்னு கேட்டுட்டு உங்களுக்கு எல்லாம் மாவட்ட செயலாளர் பொறுப்பு இல்லை என்று சொல்லிட்டு அவங்கள ஒதுக்கி வச்சுட்டு ஆரம்பத்திலேயே சாதி பாக்குறாங்க.
ஆனா
அப்ப நீங்க வந்துட்டு எதுக்கு சாதி பார்க்க மாட்டேன்னா எதுக்கு நீங்க என்ன சாதின்னு எதுக்கு கேக்குறீங்க? இந்த மாதிரி எல்லாம் அவங்க கட்சிக்காரங்களே கேள்வி கேட்டிருந்தாங்க.
கேட்க ஆரம்பித்து விட்டாருன்னா அப்ப சட்டமன்ற உறுப்பினர் எப்படி கொடுப்பாங்கன்னு பாருங்க, வேட்பாளர் எப்படி தேர்வு செய்வாங்கன்னு பாருங்க.
ம்.
தன்னை பற்றி ஒரு சினிமாவில வந்து ஒரு பாட்டு பாடி கையை காட்டினோன்னா எல்லாரும் எழுந்து கை தட்டுற மாதிரி நினைச்சிக்க கூடாது.
அது எல்லா கட்சியிலுமே கேக்குறாங்க தானங்கண்ணா, சாதி கேக்குறது எல்லா கட்சியிலயும் சாதி கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி.
அப்படி இல்லம்மா, அது அப்படியே இல்லை, நீங்க அப்படி பார்க்க கூடாது. அரசியல் கட்சி நிலையில வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகளை எப்படி அவங்க இது வரைக்கும் கடந்து வந்திருக்காங்க, பாதைகள் பயணத்துல அந்த பயணத்தை பாக்குறாங்க. நான் புதுசா வந்திருக்கிறேன், நான் இப்படி செய்ய போறேன் அப்படி செய்ய போறேன்னு புதுசா வேகத்தை காட்டுறோம். அந்த கட்சியெல்லாம் யாரு முன்னால் இருந்த கட்சிகள் செய்யறதுதான் தப்பு, நான் செய்யறதுதான் சரி அப்படின்னு வந்துட்டு அப்புறம் ஏன் அப்படி செய்யற, அப்படித்தான் கேள்வி கேட்பாங்க. நம்ம வந்து சாதியை பாக்குற மதத்தை பாக்குற அப்படின்றது நம்ம தெளிவா அவங்கள வந்து குற்றச்சாட்டுன்றது கிடையாது. அதையெல்லாம் குற்றச்சாட்டாக சொன்னவர்கள். நாம அப்படி கிடையாது, திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி கிடையாது. உதாரணத்திற்கு எத்தனையோ பேரை நம்ம சொல்லலாம், சாதிய அடிப்படையில தான் பார்க்கணும் போகணும் இல்லை. ஆனால் சமுதாய ரீதியில சமூகத்துல இடஒதுக்கீடு, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம், இந்த அடிப்படையில சில காரியங்கள் செய்ய வேண்டியிருக்குமே தவிர இப்ப அந்த கட்சியில செய்யற மாதிரிலாம் நம்ம கட்சியில கிடையாது.
ம். சரிங்கண்ணா. அப்போ தவெகவோட இந்த பிரசாந்த் கிஷோர் வந்து நியமிச்சதுனால திமுகவுக்கு எந்த பாதிப்பும் வராதுன்னு சொல்ல வரீங்க.
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எந்த பாதிப்பும் கிடையாது. அவர்கள் இருவரால் விஜய்க்கு பாதிப்பு, அது பின்னால தெரியும்.
அரசியல் விமர்சகர்கள்லாம் கூட தவெக வந்து இனிமே அரசியல்ல தவிர்க்க முடியாத கட்சியா இருக்கும், அவங்க எடுக்கிற நிலைப்பாட்டுல தான் அடுத்தது வந்து ஆட்சி அமைக்க போறவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சவுக்கு சங்கர்லாம் கூட விமர்சனம் பண்ணியிருக்காரு.
அவங்களுக்கெல்லாம் என்னம்மா வேலை? அவங்கெல்லாம் என்னைக்கு வந்து மக்கள் மன்றத்து முன்னால் நின்னவங்க. அவங்கெல்லாம் வந்து கருத்தாளர்கள்ன்ற பேர்ல எதை வேணாலும் சொல்லுவாங்க. திராவிட இயக்கத்தை எதிர்ப்பவர்கள்.
தலைவர் கலைஞரை, திராவிட முன்னேற்ற கழகத்தை எப்படியாவது தாக்கிக்கிட்டே கிடக்கணும்னு ஒரு கும்பல் இருக்கும். அந்த கும்பலை சேர்ந்தவர் பெரிய அப்படியே நியாயவாதிகள் மாதிரி அப்படியே ஆர்குமெண்ட் அப்படி இப்படி எல்லாம் வைப்பாங்க. அது என்ன இது என்னன்னு இந்த ஆர்குமெண்ட் இந்த இதெல்லாம் வைப்பார்களே தவிர மக்கள் மன்றத்தின் முன்னால் போய் நிக்க வரமாட்டாங்க. அவங்க பேச்செல்லாம் கேட்டாலே ஒருத்தவங்க யாருமே தேறினதே கிடையாது.
ம்
அதுக்காக சொல்ல வரோம், அவர்கள் எல்லாம் மக்களுக்கு விரோதமானவர்களாக போய்விடுவாங்களே தவிர எங்கேயாவது ரெண்டு பேர் கை தட்டுவாங்க. இன்னும் கூட கேட்டீங்கன்னா அந்த காயலாங்கடை கூட இவங்களையும் சேர்த்து விட்டுடலாம்.
ம் ம். சரிங்கண்ணா, நல்லதுங்கண்ணா, நன்றி, மகிழ்ச்சிங்கண்ணா. பல்வேறு கருத்துக்களுக்கு விடை சொன்னீங்க, கேள்விகளுக்கு நன்றி, வணக்கம்.
வணக்கம், நன்றி, வாழ்க.
நன்றி.